Hello friends, இன்றைக்கி நம்ம பூசணிக்காய் பொரியல் எப்படி செய்யறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இதை பரங்கிக்காய்னு சொல்லுவாங்க, மஞ்சள் பூசணிக்காய்னு சொல்லுவாங்க. இது சாம்பார், ரசம், ஈவன் காரக்குழம்பு, சப்பாத்திக்கு கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பொரியல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பூசணிக்காயை இந்த மாதிரி நல்லா தோலெல்லாம் சீவிக்கணுங்க. மேலே இருக்க அந்த விதை பாகத்தை எடுத்துட்டு நல்லா சுத்தமாக நல்லா தோல் சீவிக்கணும். தோல் சீவிட்டு இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப பொடியாகவும் கட் பண்ணக்கூடாது. ரொம்ப பொடியாக கட் பண்ணால் குழஞ்சி போயிடும். இந்த மாதிரி ஓரளவுக்கு பெரிய சைஸில் கட் பண்ணால் போதுங்க. கட் பண்ணி வச்சுருக்க பூசணிக்காயை வச்சுக்கலாம். இப்போ ஒரு வாணலில் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். பாருங்கள், நல்லா கடுகு பொரிஞ்சு சடசடன்னு ஒரு சவுண்டு வருது. கடலப்பருப்பு அப்படியே செவப்பாயிரட்டும். இப்போ ஒரு 2 காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகா அந்த எண்ணெயிலேயே போட்டுக்கலாம். எண்ணெயிலேயே போடும்போது நல்லா ஃப்ளேவர் நல்லா மணமாக இருக்கும். நீங்கள் காஞ்ச மிளகா மட்டும் வேணாலும் போட்டுக்கலாம், பச்சை மிளகா மட்டும் வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு 2 கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதை மிளகாயை நம்ம எண்ணெயிலேயே போடும்போது நல்லா ஃப்ளேவராக இருக்கும். ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா கலக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா சிவப்பாகட்டும். வெங்காயம் சிவப்பாகிற வரைக்கும் நல்லா கலரி விடலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க பூசணிக்காயை போட்டுக்கலாம். பூசணிக்காயை போட்டு நல்லா கலக்கி விடணும். எண்ணெயிலேயே நல்லா கலக்கி விடலாம். இந்த பூசணிக்காய் உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த மஞ்சள் பூசணிக்காய் உப்பு போட்டுக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு நான் கல்லுப்பு தான் போடுறேன். பெரும்பாலும் கல்லுப்பே பயன்படுத்துங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் இதையும் போட்டு நல்லா கலக்கி விடலாம். பெரும்பாலும் சால்ட்டுக்கு பதிலாக கல்லுப்பே பயன்படுத்துங்க. கல்லுப்பு கொஞ்சம் லைட்டாக வாணலில் வச்சு வறுத்துட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. டாக்டர்ஸ் எல்லாமே கூட கல்லுப்பு பயன்படுத்த சொல்கிறாங்க.
இப்போ பூசணிக்காயை நல்லா எண்ணெயிலேயே வதக்கலாங்க. அந்த ஒரு மாதிரி சலசலன்னு ஒரு தண்ணியாட்டம் வரும். அந்த தண்ணியெல்லாம் போகிற வரைக்கும் நம்ம எண்ணெயிலேயே வதக்கலாம். எண்ணெயிலேயே வதக்கும் போது நல்ல டேஸ்ட் கொடுக்கும், நல்ல மணமாகவும் இருக்குங்க. அதுக்காக தான் எண்ணெயிலேயே வதக்குறோம். அதே சமயத்தில் எண்ணெயில் வதக்கும் போது அந்த உப்பும் காரமும் நல்லா பிடிக்கும். எந்த ஒரு காயினாலும் எண்ணெயில் வதக்கும் போது உப்பும் காரமும் நல்லா பிடிக்குங்க. அதுக்காக தான் எண்ணெயிலேயே வதக்குறோம். நல்லா உப்பு காரம் பிடிக்கும், நல்லா ஃப்ளேவர், நல்லா வாசனையாகவும் இருக்கும். பூசணிக்காய் மட்டும் இல்லை, எல்லா காய்கறியுமே இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கும்போது இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்ற வேணாம். ஏன்னா பூசணிக்காய் சட்டுன்னு சீக்கிரமாகவே வெந்துடும். இதை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சா போதுங்க, வேக வச்சா போதும், சீக்கிரமாகவே பூசணிக்காய் வெந்துடும். இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரம் ஆனோடனே நம்ம பூசணிக்காயை எடுத்து கலரி விட்டுட்டு திறந்தே வச்சிடலாம். ஏன்னா சீக்கிரமாக வேகும்போது அது ஃபுல்லாக வெந்து குழஞ்சிடும். அதுக்காக தான் நம்ம வந்து திறந்தே வச்சு கொஞ்சம் வேக வச்சோம்னா சீக்கிரமாக அந்த தண்ணியெல்லாம் சுண்டுடும், பூசணிக்காயும் வெந்துடும். அதிகமாக தண்ணி ஊற்றிட்டோம்னா பூசணிக்காய் கொல கொலன்னு ஆகிடுங்க. அதுக்காக தான் அழகாக தண்ணி ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சுட்டு கொஞ்சம் திறந்து வேக வைக்கிறது. பாருங்கள், தண்ணியெல்லாம் இப்போ சுண்டிடுச்சு. திறந்து வேகும்போது தண்ணியெல்லாம் சுண்டி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ திறந்து வேகும்போது அதே சமயத்தில் பூசணிக்காயும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த பூசணிக்காய்க்கு தேவையான அளவு நம்ம தேங்காய், துருவன தேங்காய் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நாங்கள் போட்டுக்கலாங்க. இந்த பூசணிக்காயோட தேங்காயும் போட்டுக்கலாம். தேங்காய், வேர்க்கடலை, கொஞ்சம் காஞ்ச மிளகாய் அந்த பவுடரும் போட்டுக்கலாங்க. உங்களுக்கு எது இஷ்டமோ அது போட்டுக்கோங்க. அதோட ஒரு பிஞ்ச் வெல்லம் போட்டுக்கிறேங்க நான். பூசணிக்காயிலேயே இந்த வெல்லம் போடும்போது டேஸ்ட், பூசணிக்காய் பொரியலுக்கு டேஸ்ட் நல்லா அதிகரிக்குங்க. அதே சமயம் பூசணிக்காயிலையும் ஒரு இனிப்பு சுவை இருக்குது, இருந்தாலும் இந்த வெல்லத்தை போடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக கொடுக்கும். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ டேஸ்டான பூசணிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது பெரும்பாலும் வந்து தை பொங்கல் டைமில் செய்வாங்க. ஆனால் பொங்கலுக்கு தான் செய்யணும்லாம் இல்லை, எப்போ வேணால் செய்யலாம். பொங்கல் அன்னைக்கு கண்டிப்பாக இந்த பூசணிக்காய் பொரியல் எல்லார் வீட்லேயும் செய்வாங்க. டேஸ்டான பூசணிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள்.